ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களுக்கு வீட்டிலிருந்தே ரொம்ப எளிதாக சம்பாதிக்கக்கூடிய பேக்கரி பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த பேக்கரி தயாரிப்பு தொழில் வந்து ரொம்பவே கை கொடுக்குது. அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி தான், நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி தான். ஸோ எல்லா இடங்களையுமே இந்த கேக்ஸ் அது ரிலேட்டடான பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பேக்கரி தயாரிப்பு பேக்கரி தயாரிப்பு பயிற்சி வந்து எடுத்துக்கிறாங்க. ஆன்லைன், ஆஃப்லைன் அந்த மாதிரி ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதில் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாட்கள் பேக்கரி தயாரிப்பு பற்றின பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து முற்றிலுமே வந்து ஒரு இலவச பயிற்சியாக தான் கருதுதாங்க. அது ரெண்டு நாளுமே உங்களுக்கு இலவச பயிற்சியாக சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது இப்போ எங்கே நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் உள்ள காரைக்குடியில் தான் நடக்குது. ஸோ அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பெண்களுக்கான இலவச பயிற்சி பேக்கரி பயிற்சி முகாம் வந்து ஜூன் எட்டு ஒன்பது தேதிகளில் நடைபெற இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி கலைக்கல்லூரி பஸ் ஸ்டாப் அருகில் இந்தியன் வங்கியின் பின்புறம் உள்ள உமையாள் ஆட்சி ஆடிட்டோரியத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடக்க போகுது. இதை யார் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பேக்கரி உரிமையாளர் அசோசியேஷனும் டிசோட்டி ஸ்கூல் ஆஃப் பேங்கிங் பயிற்சி நிறுவனமும் இணைந்து தான் இந்த கோர்ஸை வந்து நடத்த இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின மேலும் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four three five seven zero two nine அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். முதலில் பதிவு செய்யும் நூற்றி ஐம்பது பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின மேலே இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் மேலே குறிப்பிட்ட கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.